ஃபஸ்ட் டைம் எங்கள் அக்கா இந்த சட்னி வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. வாங்க எப்படி பண்ணுறது பார்த்தோன்னா, அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு வேர்க்கடலை இந்த மாதிரி எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் கடலைப்பருப்பு, சீரகம், உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வரமிளகா போட்டுக்கோங்க. அதிலே பூண்டு போட்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளி பழம் 3-4 தக்காளி பழம் ஆட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி உப்பு போட்டுட்டு அது நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் புளி ஆட் பண்ணியிருக்கேன். புளியை ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே நல்லா வதங்கினதும் அந்த வறுத்து எடுத்து வச்சுருக்க கடலை பருப்பையும் வந்து கடைசியாக அதில் ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அதில் தாளிப்பு சின்னசாக தாளிப்பு வந்து பெருங்காயம் போட்டு தாளித்து ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளுங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக இருக்கும். கடலக்கொட்டை சட்னின்னு சொல்ல முடியாது, தக்காளி சட்னின்னு சொல்ல முடியாதுங்க. ரெண்டுமே டிஃப்ரெண்ட் கலந்துருக்கும். இதில் தோசைக்கு சப்பாத்திக்கெலாம் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த சட்னியோட நேம் அப்படின்னாலே கோலார் சட்னின்னு சொல்லுவாங்க. கோலாரில் இந்த மாதிரி தான் செய்வாங்களாமா. அது எங்கள் அக்கா தான் எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.